Hi, hello, வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தா, அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு சனி பகவான் பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி நடந்தாச்சு. குரு பகவான் பயிற்சி நடந்தாச்சு. இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி வந்துட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? மிதுன ராசி மிதுன லக்னம் ரெண்டு பேருக்கும் இது பொருந்தும். ஸோ மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு பகவான் கேது பகவான் யார் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளோட அஸ்ட்ராலஜில வந்துட்டு பாம்பை பிடித்து பலனை சொல் அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்கு. ராகு கேது பயிற்சி வந்து ஒரு மிக வலிமையான பயிற்சி. நிறைய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் யார் செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவானும் கேது பகவானும் செய்யக்கூடியவர்கள். ஸோ இந்த வலிமையான இந்த சாயா கிரகங்கள் சர்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவானும் கேது பகவானோட பயிற்சி வந்துட்டு எப்ப இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு வந்துட்டு 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அது ராகு காலத்திலே வந்துட்டு ஒரு 5 o'clock வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ராகு பகவான் வந்துட்டு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் வந்துட்டு கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. ஸோ இந்த ராகு பகவான் கேது பகவானோட ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்ன ராகு கேதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவானும் கேது பகவானும் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் வந்துட்டு அவங்களோட சுழற்சி இருக்கும். மற்ற கிரகங்கள்லாம் நேர்கதியிலே சென்றுட்டு இருந்தாங்கன்னா ராகு பகவானும் கேது பகவானும் எதிர்கதியில ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் வருவாங்களா அவங்களோட சுற்றுகள். அப்படி வலிமை மிக்க ராகு பகவானோட கேது பகவானோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராகு கேது பயிற்சி பொதுவாகவே வந்துட்டு 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். 18 மாதங்களுக்கு ஒரு தடவை தான் ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஸோ இப்போ வந்துட்டு மிதுன ராசிக்கு வந்துட்டு 3ஆம் இடத்தில் கேதுவும் 9ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்க போறார். இப்ப சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. உங்க ராசியிலே வந்துட்டு குரு பகவான் வந்துட்டார். இப்ப இந்த வருஷத்தோட கோச்சார நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் மிதுன ராசிக்கு. ஸோ 3ஆம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் என்ன செய்ய போறாரு, 9ஆம் இடத்தில் ராகு பகவான் என்ன செய்ய போறாரு அப்படின்றத பார்க்கலாம். 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால இது நாள் வரைக்கும் நான் ஃப்ளைட்லேயே போனதில்லை, ஃப்ளைட்டே பார்த்ததில்லை, அதில் டிராவல் பண்ணதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல ஃப்ளைட்ல பயணம் பண்ணக்கூடிய, வெளிநாடு வெளியூர் சென்று வாழக்கூடிய அமைப்புகள்லாம் மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது. ஏன்னா 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அந்த ராகுவுக்கு அற்புதமான குரு பார்வையும் இருக்க போகுது. ஸோ இந்த சுப விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி 9ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஆன்மீக செயல்கள், கோவில் வழிபாடு, இதெல்லாம் ஆன்மீக பயணங்கள், இதெல்லாம் செய்யக்கூடிய வருஷமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் இடத்துல இருக்க கேது பகவான் தான். மூன்றாம் இடம் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட யங்கர் சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் இவங்களை குறிக்கும். அதாவது இளைய சகோதர சகோதரர்களை குறிக்கிறது தான் மூன்றாம் பாவம். அதே மாதிரி மூன்றாம் பாவம் மாமியாரையும் குறிக்கும். ஸோ இவங்களோட ஹெல்த்ல வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இவங்க கிட்ட வந்துட்டு ஒரு பணம் குடுக்கல் வாங்கல், இல்லை இவங்க கிட்ட வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதம், பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரி விஷயத்துல வந்துட்டு மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள் கவனமா இருந்தாங்க இந்த ராகுகேது பயிற்சியை கடந்துடலாம். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்றனால கேது பகவான் இருக்கனால ENT doctors அவங்களும் இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் சிரமமா இருக்கும் மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால. அதே மாதிரி கமிஷன், ஏஜென்சி, தரகு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சி மிக சிறப்பான நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி மீடியா ஃபீல்டில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சியில நல்லா இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு கவனமா இருக்க வேண்டியது அப்படின்னா ENT problem ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா கால் வலி, இந்த சார்ந்த விஷயங்கள், அசிடிட்டி, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இது சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. அதே மாதிரி அப்பாவோட ஹெல்த்லையும் வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்கணும். இதுக்கு முன்னாடி அப்பாவோட ஹெல்த்ல வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா இந்த ராகு கேது பயிற்சியில சரியாகிடும். இல்லை ஆல்ரெடி நல்லா இருக்காங்கன்னா இப்போ வந்துட்டு சின்ன சின்ன ஹெல்த்ல வந்துட்டு ட்ரபிள்ஸ் கொடுக்கும். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி எப்பயுமே எப்படி இருக்குன்னா இல்லாத ஒரு விஷயத்த உருவாக்குவாங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னா அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான கேரக்டர் இருக்கக்கூடிய யாருன்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி இந்த ராகு கேது பயிற்சிக்கு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசிக்கு ராசியிலே வந்துட்டு குரு பகவான் இருக்காருன்னு சொல்லியிருந்தோம். 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ட்ரபிள் பண்றது எதுனா லக்னத்திலே, அதாவது ராசியிலே இருக்க இந்த குரு பகவான் தான். ஸோ வந்துட்டு குரு பகவான் ராசியிலே சந்திரன் மேலேயே வந்துட்டு குரு பகவான் செல்லும் போது அவங்களோட நேம் மட்டும் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அவங்களோட நேம் டேமேஜ் ஆகாம, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு அவப்பெயர், அவமானம், இந்த சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருஷ காலம் கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ இந்த ராகு கேது பயிற்சிக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பாம்புரம் சென்று வழிபாடு செய்வது மிகச்சிறப்பா இருக்கும் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு. அவ்வளோ தூரம் எங்களால திருப்பாம்புரம் போயிட்டு வர முடியாது அப்படின்னா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்க விநாயகர் வழிபாடு செய்வது மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.